காக்களூர் பால் பண்ணையில் ரூபாய் மூன்று புள்ளி ஐம்பது கோடி மதிப்பீட்டில் ஐயாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட தயிர் உற்பத்தி ஆலை திறப்பு காணொலி காட்சி வாயிலாக முதல்வர் திறந்து வைத்தார். பூந்தமல்லி எம்எல்ஏ நேரில் பார்வையிட்டார். காஞ்சிபுரம் திருவள்ளூர் மாவட்டம் கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியமானது காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களுடன் ஒருங்கிணைந்து செயல்பட்டு வருகிறது. இந்த மூன்று மாவட்டங்களில் இருந்து ஒன்றியமானது ஐநூத்தி நாற்பத்தி ஐந்து தொடக்க பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கங்களிடமிருந்து நாள் ஒன்றுக்கு சுமார் ஒரு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் லிட்டர் பால் கொள்முதல் செய்து ஐநூறு மில்லி லிட்டர் பாக்கெட்டுகளாக S M, T M S, M, F C M என பால் பாக்கெட்டுகள் தயாரிக்கப்பட்டு எண்பத்தி ஏழாயிரம் லிட்டர் பால் மொத்த விற்பனை முகவர் மற்றும் முகவர்கள் மூலமாக விற்பனை கொண்டு செய்யப்பட்டு வருகிறது. இந்நிலையில் ஒன்றியங்களை வளப்படுத்தவும் நிதி நிலைமையை மேம்படுத்தவும் மக்களுக்கு தரமான பால் மற்றும் பால் உபப்பொருட்கள் வழங்கவும் பல்வேறு புதிய திட்டப் பணிகளை தமிழக அரசு செயல்படுத்தி வருகிறது. அதன்படி தமிழக முதல்வரின் வழிகாட்டுதலின்படி ஒன்றியத்தின் நிதியினை கொண்டு ஐயாயிரம் லிட்டர் கொள்ளளவு திறன் கொண்ட நவீன தயிர் உற்பத்தி ஆலை ரூபாய் மூன்று புள்ளி ஐம்பது கோடி செலவில் காக்களூர் பால் பண்ணையில் அமைக்கப்பட்டது. அதற்கான திறப்பு விழா இன்று காலை பதினோரு மணியளவில் நடைபெற்றது. சென்னையில் இருந்து முதல்வர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். இதில் கூடுதல் தலைமை செயலாளர் கோபால், நிர்வாக இயக்குநர் வினித் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து காக்களூர் பால் பண்ணையில் நடைபெற்ற திறப்பு விழா நிகழ்ச்சியில் பூந்தமல்லி எம்எல்ஏ ஆ கிருஷ்ணசாமி கலந்து கொண்டு மக்கள் பயன்பாட்டிற்கு ஆலையை தொடங்கி வைத்து பார்வையிட்டார். இதில் ஒன்றிய திமுக செயலாளர் ஆர் ஜெயசீலன், ஒன்றிய கவுன்சிலர்கள் தா எத்திராஜ், டி கே பூவண்ணன், ஆவின் மாவட்ட துணை பதிவாளர் சித்ரா, பொது மேலாளர் ராஜேஷ், உதவி பொது மேலாளர்கள் பானுமதி, நாகராஜ், வெங்கடேஸ்வர்லு மற்றும் மேலாளர்கள் திமுக நிர்வாகிகள் S Soundararajan, T Dharani, Chamundeswari, Shanmugam, V Thiyagarajan, Surendran, K Saravanan, Jaishankar, Sridhar, Dravida Devan, Thiyagarajan, Arun Geethan, T Sathish, Govindarajan, Zakir உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
Audio Jungle.